ஒரு 20 இயர்ஸ் பேக் வந்து இந்தியன் பேபிஸ் வெயிட் வந்து ஒரு 2.5 to 2.8. இப்போ பார்த்தீங்கன்னா most of the times we are seeing 3.5 அந்த மாதிரி. ஸ்ட்ரிக்டாக உங்களுக்கு நார்மல் தான் ஆகும், சி செக்ஷன் தான் ஆகும்னு யாராலையுமே கரெக்டாக கணிக்கலாம் முடியாது.
Okay.
On the go it just goes. Even in a normal vaginal delivery we give something called episiotomy. ஒரு சின்ன நிக் அந்த வெஜினல் ஏரியாவில் போடுவோம். ஸோ that அந்த ஸ்பேஸ் கொஞ்சம் பெருசாகும். ஸோ பேபி வரச்ச இர்ரெகுலராக அங்கே இங்கே டேர் ஆகாமல் இருக்கிறதுக்காக அந்த. As I told you, after 25 years வந்து the reproductive capacity வந்து எல்லாருக்குமே குறைஞ்சிரும். ஓவரிக்கு ஒரு ஏஜ்னு இருக்குது. After certain age the ovary stops working. Slow ஆகி ஒரு 30 35க்கு அப்புறமே ஸ்லோ ஆகிடும். ஸோ எல்லா கேர்ள்ஸ்க்குமே பிசிஓடி இருக்குது. So even that is one of the reason for more of infertile women nowadays.
Okay.
PCOD இருந்தால் எக் வராது. எக் வரலன்னா நமக்கு பேபி வரப்போகுது. சிம்பிள். அந்த infertility க்கு டெஃபினேஷனே என்னன்னு பார்த்தீங்கன்னா, a couple staying together and trying for one whole year, still they are not conceiving, only then they are called as infertile couples. நான் 11th மந்த்தில் என்கிட்ட பேஷண்ட் வந்தாலும் நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்க மாட்டேன். டியூபல் பிளாக், ரெண்டு டியூப்ல தான் நம்ம கர்ப்பமே ஃபார்ம் ஆகும். ஸோ பைலாட்ரல் டியூபல் பிளாக்னா ரெண்டு சைட் டியூபும் அடைச்சிருக்குன்னா then they have no option, they have to go for IVF அந்த மாதிரி. இப்போ நான் ஹாஃப் லேட்டாக நான் பார்க்குறேன், நிறைய treatments they are doing themselves by seeing Insta, ஃபேஸ்புக்கெல்லாம். என்னவோ ஓசோன் தெரப்பி.
Dear Women நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ஸ்வேதா. இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஎம் மருத்துவமனையில இருந்து கைனகாலஜிஸ்ட் Dr VanithaSri தான் இருக்காங்க. அவங்க கிட்ட பேசலாம் வாங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
I'm ஃபைன்மா, how are you?
Good ma'am. இப்போ வந்து ஐஐடி மெட்ராஸ்ல ஒரு ரிசர்ச் பேப்பர் வெளியிட்டிருக்காங்க மேம். அதுல வந்து 2016 வந்து 2024க்கு வந்து சி செக்ஷன் ரேட் ரொம்பவே அதிகமா இருக்கு தமிழ்நாட்டில் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கான ரீசன் என்ன ma'am?
C section rates ஹையாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து ஒன்று வந்து because of the lack of physical activity. First வந்து பேஷண்ட்ஸ் கிட்ட நாங்கள் நிறைய அட்வைஸ் இது தான் சொல்கிறோம். மெயினாக இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் ஐடியில் இருக்கீங்க, எல்லாம் sitting job, desk job. So physical activity ரொம்பவே குறைஞ்சி போச்சு. Even when we do household ஒர்க்கே அந்த காலத்தில் நிறைய இருந்தது.
Okay.
Now we are not even having lot of household work. நிறைய machines and lot of outside food இதெல்லாம் இருக்கிறதுனால ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்பவே குறைஞ்சி போச்சு.
Okay.
So அதுதான் first and foremost reason for increase in the C section rates.
Okay.
அது மட்டும் இல்லாமல் இப்போது அதர் ரீசன்ஸ் வந்து லேடிஸ் எல்லாம் இப்போ ரொம்ப லேட்டாக இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறது ஏஜ் லேட் ஆகிறது. ஸோ கன்சீவ் ஆகிறதுக்கும் ரொம்ப லேட்டாக because of the career and all they want to delay the pregnancy. So இந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் மெடிக்கல் காம்ப்ளிகேஷன்ஸுமே ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு.
ஓகே.
ஸோ அதனால் கூட வந்துட்டு ஒரு ப்ரெஷியஸ் பேபி மாதிரி ஆகிடுது. ஒரு 5 இயர்ஸ் கழிச்சு தான் கன்சீவ் வராங்க. So they have they don't want to take risk மாதிரி. ஸோ அதனால அந்த ஒரு ரீசனுமே they go in for more of C section.
Okay.
Patient themselves wanted, அவங்க பயப்படுறாங்க, ப்ளஸ் Medical complications.
Oh. Okay. Okay.
இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பேபியோட வெயிட் ஜாஸ்தியாக இருக்குது இப்போல்லாம்.
Okay.
முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு 20 இயர்ஸ் பேக் வந்து இந்தியன் பேபிஸ் வெயிட் வந்து ஒரு 2.5 to 2.8.
ம். Okay.
இப்போ பார்த்தீங்கன்னா most of the times we are seeing 3.5 அந்த மாதிரி.
ஓகே.
Because அது as I said, because of less activity, over nutrition.
oh. Okay.
அப்போல்லாம் அண்டர் நரிஷ்மெண்ட் இருந்தது. இப்போ வந்துட்டு நிறைய ஃபுட் ஹேபிட்ஸ் வேறு மாதிரி இருக்கிறதுனால பேபிஸ் வெயிட் ஜாஸ்தியாக இருக்குது, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப கம்மியாயிடுச்சு.
ஓகே. அது கிடையாது. ஓகே.
இதுதான் major two reasons for increase in C section rates.
Okay ma'am.
Plus because of delay in conception, age ஹையாக இருக்கும்போது மெடிக்கல் காம்ப்ளிகேஷன்ஸும் ஜாஸ்தியாக இருக்குது.
ம். அதிகம்.
தைராய்டு, சுகர், பிபி எல்லாம் காமனாக எல்லாருக்குமே பார்க்குறோம்.
ஓகே.
ஸோ இதெல்லாம் இருக்கிறதுனால சி செக்ஷன் ரேட்ஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது.
Okay ma'am.
This is the reason actually.
Okay ma'am. இந்த வெஜைனல் டெலிவரி பத்தின அவேர்னஸ் மக்களுக்கு ரொம்ப கம்மியா இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இல்லைங்க, because vaginal delivery காலகாலமாக ஒரு டெலிவரினா நார்மல் வெஜினல் டெலிவரி வந்து நம்ம பாட்டி காலத்துலேருந்து எல்லாருக்குமே தெரியும். இந்த அவேர்னஸ் எல்லாம் ஒன்றுமே இல்லை.
ஓகே.
Actually in fact it is opposite. Awareness is more now because of media, lot of YouTube, Instagram, Facebook எல்லாத்துலேயும் காமனாக இருக்கிறதுனால ஸோ அவேர்னஸ்லாம் நல்லா தான் இருக்குது.
okay. okay. ம். ஓகே.
இப்போ நான் சொன்ன ரீசன்ஸ் தான் I think it's more responsible for the high C section rates.
Okay.
Vaginal delivery பற்றி எல்லாருக்குமே நல்லாவே நாலேஜ் இருக்குது, அவேர்னஸ் இல்லாமலாம் கண்டிப்பாக.
ஓகே மேம். இப்போ சி செக்ஷன்ல பேசிக்கா கொஞ்சம் ரிஸ்க் இருக்கும் மேம். அந்த ரிஸ்க்லாம் தெரிஞ்சுமே அது போறதுக்கான ரீசன் என்ன ma'am?
Whether it's a normal vaginal delivery or the C-section, there are complications.
Okay.
எல்லாத்துக்குமே ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது.
Okay.
So C section இப்போ நம்ம பேஷண்ட் வரும்போது அவங்கக்கிட்ட ரெண்டுமே டிஸ்கஸ் தான் பண்ணுவோம்.
Okay.
எதுவுமே காம்ப்ளிகேஷன் இல்லைன்னா we go in for normal delivery.
Okay.
அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்குதுன்னா then we advise them for C section. For example தண்ணி கம்மியாக இருக்குது, இல்லை பேபி வெயிட் பெருசாக இருக்குது, இல்லை மதருக்கு வந்து ஹை சுகர் பிபி எல்லாம் இருக்குது, அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குன்னா தான் we go for C section.
Okay. Okay. ம். Okay.
Otherwise எல்லாருக்குமே நார்மல் ட்ரை பண்ண தான் நம்ம செய்வோம்.
ஓகே.
அதில் சம்டைம்ஸ் இப்போ வலி வராமல் இருக்கும் டேட் வரைக்கும்.
ம்.
இப்போ நாளைக்கு தான் டேட்டுன்னா இன்னைக்கு வரைக்கும் வலி வரலன்னு we admit them, give some medicines for inducing pains.
ம்.
சில பேருக்கு அதுலேயும் பெயின் வராமல் போகலாம்.
Okay. Okay.
So வந்ததுன்னா they progress and deliver, வரலன்னா they go in for C section. There's no ஸ்ட்ரிக்டாக உங்களுக்கு நார்மல் தான் ஆகும், சி செக்ஷன் தான் ஆகும்னு யாராலையுமே கரெக்டாக கணிக்கலாம் முடியாது.
Okay. Okay.
On the go it just goes. In between இப்போ நம்ம டெலிவரி பேஷண்ட் வச்சுட்டு இருக்கோம், வலி எல்லாம் வந்துன்னு இருக்கு, பட் ஹார்ட் பீட் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா then we have to take them immediately for C section to prevent the complications for the baby.
Okay. ம். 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 okay.
இந்த மாதிரி.
ஓகே.
ஸோ அந்த ப்ராசஸ் தான் அந்த டெசிஷன் எடுக்கப்படும்.
ஆ.
இதுதான் அதுதான் யாருக்குமே கிளியராக வந்து சொல்ல முடியாது.
கிளியரா சொல்ல முடியும். இப்போ இந்த வாட்டர் பர்த் வந்து நம்ம கிட்ட சோஷியல் மீடியாலாம் இருக்கவே இந்த வாட்டர் பர்த்மே வந்து நிறைய பேருக்கு தெரிய வருது. அது சேஃப் தானா? அதுக்கு போலாம்?
நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ்லேயே வாட்டர் பர்த் இருக்குதான்.
ஓகே.
பட் ஒரு சூப்பர்வைஸ்டாக ஒரு கைனகாலஜிஸ்ட் கீழே இருக்கிறது பெட்டர்.
ஓகே.
அதுக்கு நிறைய ட்ரைனிங் ஆனவங்களாம் இருக்காங்க. பட் ஸ்டில் அதில் என்ன ஒரு விஷயம்னா அதில் வந்து எல்லாமே நார்மலாக பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
ம். ம். ம்.
டெலிவரியே அங்கே உள்ளதான் நடக்கும், கட் கொடுக்க மாட்டோம்.
ம். Okay.
Even in normal vaginal delivery we give something called episiotomy.
ம்.
ஒரு சின்ன நிக் அந்த வெஜினல் ஏரியாவில் போடுவோம்.
ஓகே.
ஸோ that அந்த ஸ்பேஸ் கொஞ்சம் பெருசாகும்.
okay. ம்.
ஸோ பேபி வரச்ச இர்ரெகுலராக அங்கே இங்கே டேர் ஆகாமல் இருக்கிறதுக்காக அந்த ஒரு சின்ன கட்டு வந்து கொடுப்போம்.
Okay.
ரைட் சைட்லையோ இல்லை லெஃப்ட் சைட்லையோ எங்கே ஸ்பேஸ் வேணுமோ அங்கே.
Okay.
பட் அது கூட கொடுக்க முடியறதில்ல. அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது.
Complications.
ஸோ அந்த case selection is very important.
Okay.
Baby average சைஸாக இருக்கணும், அந்த மதரோட பெல்விஸ் நல்லா இருக்கணும், வேற எந்த விதமான காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கக்கூடாது.
Okay.
அப்படியெல்லாம் கரெக்டாக ஒரு கைனகாலஜிஸ்ட் கிட்ட காமிச்சு சேஃபாக கேஸ் கரெக்டாக செலக்ட் பண்ணி பண்ணோம்னா I think it is fine.
Okay.
Just ஜென்ரலாக எல்லாருக்குமே because it's fancy thing எல்லாருமே போய் வாட்டர் பர்த் பண்ணிக்கிறதுங்கிறது கரெக்ட் கிடையாது.
ம்.
You will end up in some complications.
okay.
So go with the guidance of your gynecologist.
இப்போ சி செக்ஷன் ரேட் அதிகமாகிற மாதிரி infertility ரேட்டுமே வந்து இப்போ சமீபத்துல ரொம்ப அதிகமாவே இருக்கு.
கண்டிப்பாக As I told you, after 25 years வந்து இந்த ரீப்ரொடக்டிவ் கெப்பாசிட்டி வந்து எல்லாருக்குமே குறைஞ்சிரும்.
இதுக்கான ரீசன் என்ன ma'am? ஓகே.
இப்போ ஒரு 25 இயர்ஸ் விமன் வந்து கன்சீவ் ஆகிறத விட 35 இயர்ஸில் நம்ம ட்ரை பண்ணும்போது லெஸ் சான்சஸ் தான்.
ஓகே.
இப்போ ஏன் இந்த infertility ரேட் அதிகமாகிட்டு இருக்கு அப்படின்னா, as we discussed already, girls எல்லாம் எல்லாருமே படிக்கிறோம், போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கிறோம், கெரியரு வேலை முடிச்சு அப்புறம் தான் வந்து ஃபேமிலி பற்றி யோசிக்கிறோம். So there is delay in the marriage. ஏஜே பார்த்தீங்கன்னா 22, 23ல இப்போ யாரும் கல்யாணம் பண்ணிக்கிறது 27, 28 minimum.
பண்றதுல.
So that is the problem. First thing வந்து ஏஜ் தான் இம்பார்ட்டன்ட்.
Okay. Okay.
ஏன்னா நம்ம என்ன தான் கெரியரில் அச்சீவ் பண்ணுறோம் எல்லாம் இருந்தாலுமே வந்து ஓவரிக்கு ஒரு ஏஜ்னு இருக்குது.
ம். Okay.
After certain age the ovary stops working, slow ஆகி ஒரு 30, 35க்கு அப்புறமே ஸ்லோ ஆகிடும்.
Okay. Okay.
So 25 year old விமனோட ovary work பண்ணுற மாதிரி 35 இயர்ஸில் ஒர்க் ஆகாது.
35. Okay.
So the first reason is age of marriage.
Okay.
Or இன்னொரு விஷயம் என்னன்னா, they are getting married but still they postpone the pregnancy.
Pregnancy.
அது ஒரு 5 இயர்ஸ் வேண்டாம், 7 இயர்ஸ் வேண்டாம், அப்படியெல்லாம் போகிறச்ச that's why they get into trouble.
ம். Okay.
So age of marriage. Next thing is வேறு ஏதாவது அசோசியேட்டட் இல்னஸ் இருக்கா? இப்போ because of obesity, இந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், எல்லா கேர்ள்ஸ்க்குமே பிசிஓடி இருக்குது. So even that is one of the reason for more of infertile women nowadays.
Okay.
PCOD இருந்தால் எக் வராது, எக் வரலன்னா நமக்கு பேபி வரப்போகுது, simple. So life style modification. So அந்த இது எல்லாமே it's ads on ஒன்று ஏஜ், லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் இல்லாமல் எக்ஸசைஸ் இல்லை, ஜங்க் ஃபுட் இதெல்லாம் பண்ணும்போது PCOD is one of the reason for getting இது infertility.
Okay.
ப்ளஸ் மேல் ஃபேக்டரும், விமன் மட்டுமே எல்லா வாட்டியும் காரணம்னு சொல்ல மாட்டோம்.
Okay. Okay.
மேல்ஸும் like lot of habits, smoking, early age of diabetes, மென்னுக்கு அதெல்லாம் அர்லியாக இருக்கும்.
Okay.
Plus obesity.
ம்.
Obesity is the problem for both men and women for having high rates of infertility.
Okay.
So வாழ்க்கை முறையை மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் நம்மளால் சார்ட் அவுட் பண்ண முடியும்.
ஓகே.
அங்கே தான் நமக்கு ஆக்சுவலி டைம் இல்லைங்கிற பேரில் we are missing lot of things, both women and men.
எல்லாமே அவாய்ட் பண்றோம். okay. ஒரு கப்புள் வந்து எப்போ மேம் அவங்களுக்கு infertility ஆயிருக்கு, நம்ம ட்ரீட்மெண்ட் எப்போ ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது எப்போ மேம் அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணணும்?
அது depends again on the age மா.
ஓகே.
சி, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 25, 27ல் கல்யாணம் ஆகிட்டு வராங்கன்னா, sometimes they come within 4-5 months and tell நாங்கள் இன்னும் கன்சீவ் ஆகல, ரொம்ப ஆங்ஷியஸாக வருவாங்க.
okay. ம்.
பட் டெஃபினெட்லி ஒரு one whole year they have to try themselves, provided the husband is in town.
ம். okay. but அதுக்கு முன்னாடி இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
No, அந்த infertility க்கு டெஃபினேஷனே என்னன்னு பார்த்தீங்கன்னா, Staying together and trying for one whole year, still they are not conceiving, only then they are called as infertile couples.
அது கரெக்டான வே? Okay.
நான் 11th மந்த்தில் என்கிட்ட பேஷண்ட் வந்தாலும் நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்க மாட்டேன்.
Okay. Okay.
உன்னோட வெட்டிங் ஆனிவர்சரி முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவேன். So at least one whole year they should try themselves.
Okay.
அப்பயும் கன்சீவ் ஆகலைன்னா தான் infertility எவாலுவேஷன் நம்ம கண்டிப்பாக பண்ணணும். But as I told you, there are some exceptions. For example, இப்போ கல்யாணம் ஆனப்போ 36 இயர்ஸ் வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்போ தான் இப்போ தான் 6 மாதம் ஆச்சுன்னா அவங்கள வந்து இதே மாதிரி சொல்ல மாட்டோம். இந்த ஏஜ் வந்து 35 இருக்குது, இல்லை ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரி ஒரு பிசிஓடி, எனக்கு பீரியட்ஸே வராது டாக்டர், நான் மாத்திரை போட்டால் தான் வரும் அப்படியெல்லாம் இருக்குன்னா ஒரு ஸ்கேன் அந்த மாதிரி பேசிக்காக தைராய்டு, சுகர்ஸ் இதெல்லாம் மட்டும் பேசிக்காக பார்த்துக்கலாம்.
இருக்கா?
விகரஸாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. எதுவுமே இல்லைன்னா அவங்களையும் ஒரு 3 மந்த்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணிட்டு வாங்க, வரலன்னா எவாலுவேட் பண்ணிக்கலாம்னு சொல்லி அனுப்பிச்சிடலாம்.
இந்த infertility க்கு எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் மேம் இருக்கு?
சி, infertility க்கு ஃபர்ஸ்ட் நான் எந்த பேஷண்ட் என்கிட்ட வந்தாலும் first step what I will tell is, first thing is counselling, good history taking, அவங்க கிட்ட இருக்கிற what kind of work they do, how is their life style, what kind of diet they follow, work pattern, sleep, இதெல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
Okay.
ஜஸ்ட் எடுத்தோன்னே எல்லாருக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி கொடுக்க முடியாது. First 2-3 months they have to really change their life style and work out and see.
Okay.
அதுவே ஒரு பெரிய ட்ரீட்மெண்ட் ஆக்சுவலாக.
Okay.
அதுக்கப்புறம் தான் வந்து we go into evaluation. So ஒரு ஸ்கேனு, தைராய்டு, சுகரு, ப்ரொலாக்டின், இந்த ஹார்மோன் ஸ்டடி எல்லாம் பண்ணிவிட்டு என்ன ப்ராப்ளம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகிறோம்.
Okay.
பேசிக்காக எல்லாருமே வந்த உடனே வந்து காமனாக பிசிஓடி இருக்கவங்களுக்கு, டிலேட் பீரியட்ஸ் இருக்கவங்களுக்குலாம் ஒரு ஸ்கேன், ஒரு ஓவுலேஷன் இண்டக்ஷன் ஒரு டேப்லெட்ஸ் கொடுப்போம்.
Okay.
Scan பார்ப்போம். ஸ்கேன் பார்த்துட்டு எக் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு என்னைக்கு அவங்க ட்ரை பண்ணணும்னு சொல்லி அனுப்புவோம். அதான் simplest thing that we do in infertility.
Okay. Okay.
இது மாதிரி ஒரு few cycles we will try.
Okay.
இதில் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா then we go and evaluate for the tubes, fallopian tubes ஓப்பனாக இருக்கான்னு செக் பண்ணுவோம். அதெல்லாம் நல்லா இருக்குன்னா அப்புறம் we go for plus always male partner, அவங்க செமன் அனாலிசிஸும் பண்ணுவோம்.
Okay.
அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் அவங்களுக்கு மெடிசன்ஸ் ஏதாவது தேவைப்பட்டால் கொடுப்போம். Then we go next step வந்து இன்ட்ராயூட்ரைன் இன்செமினேஷன் சொல்லுவோம். இது ரெகுலராக ஒரு 5 months 6 months try பண்ணி வரலன்னா we go for IUI.
Okay.
அது ஒரு 3 சைக்கிள்ஸ் அப்படி ட்ரை பண்ணுவோம். வரலன்னா we go for IVF. So எடுத்தோன்னே எல்லாருக்குமே டெஸ்ட் பேபி பண்ணணும், Test baby சென்டருக்கு போகணும்னு அவசியம் கிடையாது.
Okay. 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 ஆனா பெரும்பாலும் தெரிஞ்சவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டா ஐவிஎஃப்க்கு போறதா அப்படிங்கிறது, அதுக்கு முன்னாடி இவ்ளோ ப்ராசஸ் இருக்குங்கிறது.
கண்டிப்பாக இல்லை. மினிமம் இப்போ எங்ககிட்ட இப்போ நான் ஐவிஎஃப் பண்ணுறேன் இன்றைக்கின்னா அவங்களாம் ஒரு 2 இயர்ஸாக என்கிட்ட இருக்க பேஷண்ட்ஸாக இருப்பாங்க.
ஓகே. டைரக்ட்டா ஐவிஎஃப்க்கு போக மாட்டாங்க.
You would have try கண்டிப்பாக no.
Okay.
But there are few situations where we directly do IVF. For example, husband parameters, semen ரொம்ப லோவாக இருக்குன்னா we go for directly IVF.
Okay. Okay.
Second thing is tubal block. ரெண்டு டியூப்ல தான் நம்ம கர்ப்பமே ஃபார்ம் ஆகும். ஸோ பைலேட்ரல் டியூபல் பிளாக்னா ரெண்டு சைட் டியூபும் அடைச்சிருக்குன்னா then they have no option, they have to go for IVF. அந்த மாதிரி இப்போ பிசிஓடி இருக்கவங்களுக்கு எக்ஸுக்கெல்லாம் மெடிசன்ஸ் கொடுக்கணும், இன்ஜெக்ஷன்ஸ் கொடுக்கணும். Still if they're not able to produce eggs, then we have to go for IVF. இந்த மாதிரி very few rare situations.
Okay.
PCOD இருக்கவங்கள 10 பேரில் மூணு பேர் நாலு பேர் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்லேயே கன்சீவ் ஆயிடலாம்.
ஓகே.
ட்ரீட்மெண்ட்டே தேவை இருக்காது. அவங்க வெயிட்டை குறைச்சாங்க, ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சாங்க, லைஃப் ஸ்டைலை சரி பண்ணாலே they can conceive.
தேவையில்ல.
நான் நிறைய வாட்டி
ஆனா இப்போ பெரும்பாலான பெண்களுக்கு பிசிஓஎஸ், பிசிஓடி காமனா இருக்கிறதுக்கு
அதுதான்ப்பா, that's again because of your lifestyle changes.
lifestyle changes. Okay.
மெயினாக weight, sedentary lifestyle, unhealthy eating habits, இது அண்ட் ஸ்லீப்பிங் ஹேபிட்ஸ்.
Okay. Okay. Okay.
இது 2 மணிக்கு தான் தூங்குறாங்க எல்லாருமே, ஏன் 10 மணிக்கு எந்திரிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் சரி பண்ணாலே ட்ரீட்மெண்ட்டே தேவையில்லை. நான் நிறைய வாட்டி இதை பண்ணாதான் என்கிட்ட வரணும்னா they conceive and come in third month, fourth month.
Okay. Okay.
But டெடிக்கேட்டடாக அவங்க பண்ணணும்.
ம். அது.
பாவம், they try sometimes, they say there's no time, but somehow we have to find time and do it.
இப்போ வந்து இது ஒரு கரெக்டான ஏஜ்ல வந்து கல்யாணம் பண்ணிட்டு அப்போ ட்ரை பண்ணாலும் இது பாசிபிள் தானே மேம்?
ரொம்ப காமனாக see, India is known for it.
ஓகே. Okay.
நம்ம பாட்டியெல்லாம் பார்த்தோன்னா 8, 10, 12, நம்ம பேரண்ட்ஸ் ஒரு 3, 4, 5.
10 கண்டிப்பா.
இப்போ நாங்கள்லாம் 1, 2, நீங்கள்லாம் இனிமேல் தான். I don't know how it's going to go. So it's very easy thing, it's a very natural process.
Okay.
அதை நம்மளோட அன்ஹெல்தி லைஃப் ஸ்டைல்னால அது ஒரு விஷயமா இப்போ ப்ராப்ளமாக மாற்றிக்கிட்டு இருக்கோம் நம்ம தான்.
பட் இந்தியாலயுமே வந்து இப்போதான் சமீப ஒரு 3-4 வருஷமா தான் infertility ரேட் ரொம்ப அதிகமா இருக்கு.
That is because again people are culture மாறிட்டு போகுது, வெஸ்டர்னைஸ்டாக மாறிட்டாங்க எல்லாருமே.
ஓகே. ம்.
ஸோ I think கொஞ்சம் நம்ம இந்தியன் ஃபுட், இந்தியனுடைய கல்ச்சரை ஃபாலோ பண்ணாலே I think will be, அதான் உடல் உழைப்பு.
Okay. Okay. Okay.
அந்த காலத்தில் நம்ம பேர், நம்ம தாத்தா பாட்டிலாம் they were doing agriculture where they had lot of manual work.
ah.
So இப்போ அதை தான் நம்ம வேறு மாதிரி சொல்கிறோம். Because there's no manual work in the routine lifestyle, we are telling you to go and exercise, badminton விளையாடு, ஜிம்மு போன்னு சொல்கிறோம்.
ம்.
ஸோ இதை நம்ம தாத்தா பாட்டி தானாக பண்ணிட்டு இருந்தாங்க, நம்ம அதை செயற்கையாக பண்ண வச்சுட்டு இருக்கிறோம், அவ்வளோதான். ஸோ கொஞ்சம் நார்மலைஸ் ஆனோன்னா I think it's very easy thing to do.
உங்ககிட்ட வர கப்புள்ஸ் வந்து நம்ம இப்போ குழந்தை இல்ல அப்படின்னு வராங்கன்னா அவங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ் நீங்க என்னவா மேம் இருக்கும்?
ஜென்ரல் அட்வைஸ் ஒன்றும் இல்லைப்பா, பேசிக்காக அதான் ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்கணும்.
ஓகே. இல்ல பேசிக்கா ஃபுட்டு அந்த மாதிரி. ம். Okay.
Most of the times. And again டைமிங்ஸ்மா, ஒருத்தங்க ஒரு ஷிஃப்ட்டு, ஏதோ மார்னிங் ஷிஃப்ட்டு, ஆஃப்டர்நூன் ஷிஃப்ட் அப்படிலாம் இருக்காமல் ஒரு மார்னிங் ஒரு general shift is always good. 9 to 5 job ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா 6 மணிக்கு 7 மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா they will have a normal life. ஒரு ஃபேமிலி லைஃபே ரெகுலராக இருக்க மாட்டேங்கிறது, அதுதான் main problem. So first thing is எல்லா பேஷண்ட்டும் நான் சொல்கிறது வாக்கிங், வெயிட் ரிடக்ஷன். யாருக்குமே பிடிக்காது, ஆனால் இது எல்லாருக்குமே சொல்லுவேன் நான்.
பண்ணணும்.
வாக்கிங், வெயிட் ரிடக்ஷன் அண்ட் டயட்டில் வந்து கொஞ்சம் மாற்றங்கள். ரைஸை வந்து கட் பண்ண சொல்வேன். நிறைய பேஷண்ட்ஸ் வந்து ஒரு வேளை தான் டாக்டர் நான் ரைஸ் சாப்பிடுவேன்னு சொல்லுவாங்க. பட் பார்த்தீங்கன்னா மார்னிங் இட்லி, நைட் தோசை சாப்பிட்ருப்பாங்க. It's also rice, it's a different form of ரைஸாக.
எல்லாமே rice.
ஸோ ரைஸை குறைச்சிட்டு அதையே வந்து மில்லட்ஸில் சாப்பிடுங்க, அவ்வளோதான்.
ஓகே.
தனியாக எதுவும் ஸ்பெஷலாக குக் பண்ண வேணாம். ரைஸுக்கு பதிலாக ராகி தோசை, கோதுமை தோசை அந்த மாதிரி change the pattern of food.
ம். Okay.
So millets நிறைய எடுத்துக்கோங்க, lot of fresh fruits and vegetables, நிறைய தண்ணி குடிக்கணும். விண்டர்ஸ் சென்னை இதெல்லாமே ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். இது பண்ணாலே எக்கோட குவாலிட்டி, ஸ்பெர்மோட குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகும்னு இருக்குது.
ஓகே.
ஸோ ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நாங்கள் டேப்லெட்ஸாக கொடுக்குறது எல்லாமே ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், மினரல்ஸில் இருக்குது.
குட்.
பட் நம்ம அதை கரெக்டாக எடுத்துக்கிறது இல்லை, அவ்வளோதான்.
ம்.
நெக்ஸ்ட்டு வந்து மெயினாக அந்த எக்ஸசைஸ் ரெண்டு பேருமே பண்ணணும். ஹஸ்பண்டு ஒய்ஃப்னு கிடையாது, both of them should be working out and they to be very happy. They should not have any stress at work. Even if you're stressful at work, once you come back home, be happy and calm, and they to be very positive. So இது நடக்கும் அப்படின்னா எனக்கு வராது, என் அக்கா குழந்தை இல்லைன்னா எனக்கு அந்த மாதிரி.
இப்போ வந்து மேம், கப்புள்ஸ் அவங்களுக்குள்ள அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலுமே ஃபேமிலி ப்ரெஷர் ஒன்று இருக்கு பாத்தீங்களா? கல்யாணம் ஆகி ஒரு 6 மந்த்ஸ் தான் இருக்கும், பட் அந்த ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்றவங்களுக்கு என்ன மேம் சொல்லலாம்?
கண்டிப்பாக அப்படி இருக்கும்போது நான் யூஸ்வலாக எப்படி ஹேண்டில் பண்ணுவேன்னா, அவங்களே கூட்டு வர சொல்லுவேன்.
Okay.
I counsel them also. Okay, they are small, young, it is not needed. இந்த டைம் கொடுத்துட்டு ஒரு ஒன் இயர் மினிமம் அவங்க ட்ரை பண்ணி ஒர்க் அவுட் ஆகலைன்னா மட்டும்தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்.
Okay.
இல்லைன்னா it gives lot of negative, harmful effects to the girl also.
Okay.
So எல்லாமே கொஞ்சம் ஹார்மோன்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால தேவையில்லாமல் ட்ரீட்மெண்ட் கொடுக்க தேவை இருக்காது.
Okay.
அதை நம்ம கன்வின்ஸ் பண்ணணும்.
ம்.
Either they can convince their parents and in-laws or they can bring them to us, we can explain them, so they will understand very well.
Okay.
எல்லாருமே இப்போ எஜுகேட்டட் தான், பேசினா எல்லாமே புரியும். It won't be a problem.
Okay.
Family ப்ரெஷரையும் வந்து நம்ம ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும். அது other part is I tell them, just don't ignore it.
Okay.
That's a simple way of doing it. You try yourself. If it is not happening, you will go for the next step. அது ஒரு பீரியாடிக்கலாக பண்ணும். 3 months 3 months இது ஒர்க் அவுட் ஆகலாம், அடுத்த ஸ்டெப், அப்படி தான் போக முடியும்.
Okay.
எடுத்தோடனே எல்லாரையும் கொண்டு போய் ஐவிஎஃப் பண்ணணும் அப்படின்றது கண்டிப்பாக கிடையாது.
One last question ma'am. வந்து இப்போ என்னன்னா வந்து பெரும்பாலும் இருக்கிறது வந்து ஹாஸ்பிட்டல்ஸ், இந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் வந்து இந்த ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டை வச்சு ஒரு ஸ்கேம் நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு டாக் இருந்துட்டு இருக்கு. அதுக்கு இது என்ன காரணம்?
இல்லை, கண்டிப்பாக எந்த டாக்டருமே அந்த மாதிரி திங்க் பண்ண மாட்டாங்க, எந்த ஹாஸ்பிட்டல்ஸுமே அந்த மாதிரி ஒர்க் பண்ண மாட்டாங்க. That's what as far I know.
Okay.
So it is not at all a scam. Only thing is awareness இருக்குது, but too much of media and too much of இந்த கூகுளிங், அதில் தான் கொஞ்சம் பேஷண்ட்ஸுமே வந்து சஃபர் பண்ணுறாங்கன்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
ஓகே.
ஏன்னா ட்ரீட்மெண்ட் is very individualised. இப்போ ஒரு பேஷண்ட் வராங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வரீங்க, நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டும் அப்படின்னா உங்களோட பாடி கண்டிஷன் வேறு, உங்களோட ஹெரிடிட்ரி வேறு, உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் வேறு, அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் வேறு.
ஓகே.
பட் நீங்கள் கூகுள் பண்ணீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் டைப் பண்ணால் ஒரே ஆன்சர் தான் வரும்.
சேம்.
So you should not go with that.
Okay.
So you have to, first thing is you have to trust the doctor, trust the hospital, and you have to be very clear in what you are doing.
okay. Okay.
So நிறைய இப்போ நான் ஹாஃப் லேட்டாக நான் பார்க்குறேன், நிறைய treatments are doing themselves by seeing Insta, Facebook எல்லாம்.
கண்டிப்பா ma'am. ம்.
என்னவோ ஓசோன் தெரப்பி, எனக்கு அதெல்லாம் என்னன்னு கூட தெரியல.
ஓகே.
நான் பேஷண்ட்ஸ் கிட்ட நிறைய விஷயம் இப்போ கற்றுட்ருக்கேன். அது ஏதோ இன்ஸ்டால
சோஷியல் மீடியா வந்து ஒரு பெரிய நெகட்டிவ் ரோல் ப்ளே பண்ணுதுன்னு.
கண்டிப்பாக பாசிட்டிவ் இருக்குப்பா. It's not negative.
okay.
Social media is really important. இப்போ பாருங்க, இந்த இன்ஃபர்மேஷனே நமக்கு சோஷியல் மீடியாவிலே தான் we are able to reach people.
கண்டிப்பா.
It's a very good thing, but I think we have to use wisely.
ம். Okay.
கரெக்டான திங்ஸை கரெக்டாக ரீச் ஆக வைக்கணும்.
பட் அத பார்த்தே நெறைய பேர் நீங்க சொல்ற மாதிரி ஹோம் ரெமெடிஸ்ன்னு சொல்லிட்டு வீட்ல இருக்கிறதெல்லாம் வச்சு அது.
ரொம்ப ஹோம் ரெமடிஸ் கூட இல்லைங்க. நிறைய I recently came across going through some therapy themselves, எங்கேயோ போயிட்டு அது சென்டர்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. அந்த மாதிரி கண்டிப்பாக எடுத்துக்க கூடாது. They have to consult a doctor.
okay.
If it is needed, they can go for it.
Okay.
அது ஒரு சிம்பிள் அட்வைஸ் is that.
Okay.
எதுவாக இருந்தாலும் ஒரு டாக்டரை மீட் பண்ணுங்க. அவங்க சொல்கிற அட்வைஸ் படி you can go ahead, whatever they say. But அந்த இம்பார்ட்டன்ட் வந்து choose the right doctor and trust the doctor.
Okay. Okay.
Only then the medicines work.
Okay.
இப்போ என்னென்னா, நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் பேஷண்ட்ஸ் நம்பிக்கை வர மாட்டேங்கிறது. ஏன்னா நான் கூகுளில் அப்படி தானே படித்தேன், ஆனால் நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே, அங்கே தான் ப்ராப்ளம் வருது.
Okay.
ஏன்னா கூகுளில் இருக்கிறது ஜென்ரலைஸ்டாக இருக்கும். With our experience and knowledge, இப்போ 20 வருஷமாக 25 வருஷமாக நாங்கள் மெடிசன் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஒரு இவங்களுக்கு இது பெட்டர் அப்படின்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். அது வந்து உங்களுக்கு கூகுளில் வராது. So the treatment is very very individualised.
கண்டிப்பா. Okay.
It is different to each women and couple.
Okay.
Accordingly we go ahead.
எல்லா கொஷின்ஸுக்கும் ரொம்ப தெளிவாக ஆன்சர் பண்ணீங்க. ரொம்ப நன்றி.
Thank you.
Thank you. Bye.